மேஷ ராசி நபர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதத்திற்குரிய மாத ராசி பலன். மேஷ ராசி நபர்களுடைய இந்த செப்டம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்திலேருந்து அதாவது ராசியில இருந்து மூன்றாம் இடத்தில் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய உதவிகளை பெறக்கூடிய, அதே சமயம் உதவிகளையும் செய்யக்கூடிய, ஸோ உதவின்னு ஒரு விஷயத்த ஒரு கம்யூனிகேஷன் தொடர்பு, புரியுதுங்களா, இணக்கமான தொடர்பு. ஸோ தொடர்புகளை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல செவ்வாய் ராசிநாதன். இங்கே செவ்வாய்ங்கிறதுக்கு பதிலாக ராசிநாதன் அப்படின்றது கூடுதல் பலனுக்கு சரியா இருக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் சூரியன். எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிக்கு எகெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய புதன் இந்த மாத நிலைமையில உச்சமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்ததாக ராசிக்கு 2 மற்றும் 7 கூடிய சுக்கிரன், அதாவது பணத்திற்கும் வாழ்க்கை துணையும் குறிக்கக்கூடிய முக்கியமான கிரகமான சுக்கிரன் இந்த மாசத்து அமைப்புல ஆறாம் பாவகத்தில் நீசம். மாதத்தின் பிற்பகுதியில் தான் 7 வரக்கூடியது. ஸோ இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய சில கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளுக்கு ஏற்ப மேசராசி நபர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே மேசராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்களே சில பிரச்சனைகள்லாம் செஞ்சுக்க மாட்டீங்க. நல்லபடியாக தான் லைஃப்பை ஓட்டுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் ஈடுபட்டு அதில் என்னென்ன கிடைக்கணுமோ பார்ப்பீங்க, வேலை பார்ப்பீங்க, சம்பாதிக்கிறது எல்லாமே நடக்கும். ஸோ மேசராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்களால் தலைவலி வராது. உங்களை சார்ந்த நபர்கள், உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள், நல்ல பழக்க வழக்கத்தில் உள்ள நபர்கள், உங்களுடைய நெருங்கிய நபர்கள், இது வரைக்கும் தமாசா ஜாலியாக சிரித்து பேசுகிற நபர்கள், குடும்பத்திற்குள்ளேயே சொந்த பிளட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரியான ஒரு நெருங்கிய அமைப்புகள் நபர்கள் வழியாக தான் மேசராசி நபர்கள் சில பஞ்சாயத்துகளை சந்திக்கிற மாதிரி வரும். ஏற்கனவே அப்படி தான் போயிட்டு இருக்குது, இதில் என்ன புதுசாக இந்த மாதத்தில் மட்டும் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் சொல்வீர்களானால், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சில பிரச்சனைகள் ஏற்கனவே போயிட்டு இருக்குன்னா நீங்கள் சமாளித்து சமாளித்து அங்கேருந்து ஒரு எதிர்ப்பு, ஒரு பிரச்சனை, அதை நீங்கள் சமாளிக்கிறது, அப்புறம் உங்களை அவங்க சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூட்ரலான சூழ்நிலை போயிட்டுருக்கும். பட் இந்த மாத அமைப்பை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் இருக்காது. அவங்க வந்து மற்றவங்க விஷயத்தில் டாமினேட் ஆகி உங்களை ஒரே அடியாக கீழே இழுப்பாங்க. நீங்கள் நம்பி இருக்கிற விஷயங்கள், நம்பி இருக்கிற நபர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் பலகீனமாகி உங்களை வந்து டக்குன்னு மேலே போகிறவங்கள வந்து சல்லுன்னு பிடிச்சி கீழே எடுத்து விட்டா சடனாக கொஞ்சம் நிலை குலைந்து போவீர்கள் இல்லையா, அந்த மாதிரியான சில எரிச்சல் ஊட்டும் சம்பவத்துக்கு காரணமாயிடுவாங்க. இது மேஜராக நடக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தில். ஸோ மேசராசி நபர்கள் சில விஷயங்களில் அவசரத்தனமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அர்த்தம். சரி, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பொதுவாகவே மேச நபர்கள் உரிமைக்காக பாடுபடக்கூடிய நபர்கள், உரிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். அதே சமயம் எடுத்த செயலை வந்து எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் கடுமையாக போராடினாச்சும் ஜெயிச்சு சாதிக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறத ஒரு கேட்டகரி. இதில் ஒரு சில ஆட்கள் கோபம், செவ்வாயோட முரட்டு குணங்கள் நிறையா இருக்கும். கோபப்படுறது, எரிச்சலாகிறது, ஆத்திரங்கள் உடனே செயல்படுவது, அவசரத்தன்மை, எடுத்தோம் கவிழ்த்தோம், கோபத்தை மட்டும் முன்னிலைப்படுத்துவது, அடக்குமுறை, காட்டுக்கத்தெல்லாம் கத்துறது, இந்த மாதிரியான ஒரு அடிதடி அதிரடி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த கேரக்டர் மட்டும் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் மேஷ நபர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு சில நபர்கள் மட்டுமே, ஒரு 30% நபர்கள் மட்டுமே இதே கேரக்டர் கொஞ்சம் மெல்ட்டான மாதிரி நல்ல விஷயத்துக்கு பயன்படுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். எதையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உருவாக்குவது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உருவாக்குவது. ஏற்கனவே சொன்ன கேரக்டரில் இருக்கிறவங்க எதையுமே அழிப்பது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. கொஞ்சம் மெல்ட்டான கேரக்டரில் கொஞ்சம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தன்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து எதையுமே உருவாக்குவது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. ஸோ மேச ராசியோடைய அதிபதி செவ்வாய் இந்த மாதத்தில் தன்னுடைய பகை கிரகமான புதனோட வீட்டுக்கு போகுது. அப்போ அந்த பகை கிரகமான புதனோட வீட்டுக்கு செவ்வாய் போகிறதுனால, செவ்வாய் தனக்கு ஆகாத ஒரு இடத்துக்கு போனதுனால செவ்வாய் தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறாக செயல்பட நேரிடும். அப்போ இயல்பு நிலைக்கு மாறாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால மேசராசி நபர்களும் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உள்ள சூழ்நிலை தனக்கு ஆகாத ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டோமோ, நம்ம எதிர்பார்த்தது நடக்காம வேற எது எதோ நடக்குது, நம்ம நம்பினது ஒன்று நடக்கிறது ஒன்று வேற மாதிரியே இருக்குது, நம்மளுடைய விஷயத்த வந்து இவங்க வந்து கோவப்படுத்தி கோவப்படுத்தி ஒரு நெருப்பை எப்படி ஊதி ஊதி நம்ம வந்து நெருப்பாக பெருசாக மாற்றுறோம். ஒரு நெருப்பு இருக்குது, அதை வந்து நம்ம காத்தால ஊதி ஊதி பெருசாக மாற்றிடுறோம் இல்லைங்களா? சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக மாற்றுற மாதிரி தான் அப்படிங்கிறத வச்சுங்க மைண்டில். அந்த மாதிரி தன்மையாக உங்களுடைய இயல்பு நிலையை மற்றவர்கள் ஏதாச்சும் அப்படியே நோண்டி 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 உங்களை வந்து ஒரு கோப நிலைக்கு கொண்டு போயிட்டு இருப்பாங்க, ஒரு எரிச்சல் சம்பவத்தில் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்டா இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிற சூழ்நிலைகள் இருக்கும். அப்போது ஆகாத ஒரு இடத்திற்கு நீங்கள் போவீர்கள், ஆகாத நபர்களுடன் பழகுவீர்கள். நீங்கள் பழகணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஆகாத ஒரு சூழ்நிலைக்கு மாறுவாங்க. இது வரைக்கும் நேருக்கு நேராக பேசுகிறவங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பின்னாடி பேசுவாங்க. ஸோ நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும். அதற்கு அடுத்ததாக வெளியில தான் பிரச்சனைனா உள்ளுக்குள்ளேயே இந்த மாதிரி பிரச்சனை செய்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு மனஸ்தாபங்கள் வரும் குடும்பத்துக்குள்ளேயே. ஸோ உங்களை நேருக்கு நேராக எதிர்க்க முடியாத நபர்கள் அத்தனை பேருமே உங்களுடைய பின் விளைவுகளை தெரிஞ்சிக்காம பின்னாடி இருந்து செயல்பட ஆரம்பிப்பார்கள். புரியுதுங்களா? ஸோ பாலிடிக்ஸ் பயங்கரமாக நடக்கும் பின்னாடி. சின்ன விஷயத்த கூட உங்களை இந்த நேரம் பார்த்து பழி வாங்குவதற்கு காத்து கொண்டு இருப்பார்கள். சிரித்து பேசிக்கிட்டே உங்களை வந்து கழுத்து அறுத்துருவாங்க.
புரியுதுங்களா? சின்ன பிள்ளைத்தனமான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் மாட்டிப்பீங்க. நீங்கள் எவ்வளோதான் மெச்சூர்டு பர்சனாக இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு விஷயத்தில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. இப்போ என்ன ஆகுது, இது வரைக்கும் பழகிய விஷயங்கள், இருந்த விஷயங்கள், ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த இடத்துலயே போய்க்கு வந்து சில எதிர்ப்புகள் உருவாகும். இது வரைக்கும் ஒரு உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் ஒரு நல்ல நிலைமைகளில் இருப்பாங்க. இப்போதைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி ஆகாத ஒரு நபர் வந்து உங்களை வந்து புஷ்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போதும் நடந்த பஞ்சாயத்துகளுக்கு இப்போதைக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ மேசராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை கூடவே பழகக்கூடிய நபர்கள் விஷயத்தில் ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக பூனை அடி எடுத்து வைக்கிற மாதிரி, புலி அடி எடுத்து வைக்கிற மாதிரி சில சூழ்நிலைகளை நீங்கள் செய்ய வேண்டியது வரும். இதில் முரட்டுத்தனமான கோபத்தை கொண்டவர்கள் அதிகமான பிரச்சனையை சந்திப்பீர்கள். ஏன்னா புத்திசாலித்தனத்திற்கு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலையாக போயிடும். முரட்டுத்தனமான கோபத்தை கொண்டவர்கள் அதிகமான பிரச்சனையை சந்திப்பீர்கள். சற்று தன்மை கொஞ்சம் மெல்ட்டான நபர்கள் வந்து கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு கொஞ்சம், அதாவது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலான்னா, வீரம் மட்டும்தான் இருக்குது. மேசராசி நபர்கள்ட்ட வீரம் மட்டுமே இருக்குது. வீரத்தை மட்டுமே பிரதானமாக எடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்கனாக்கா அவர்களுக்கு தான் பிரச்சனை அதிகம். கொஞ்சம் விவேகமும் கலந்த அமைப்பில் நீங்கள் நடந்துக்கிறீங்க, உங்களுக்கு விவேகம்னா என்னன்னு தெரியுது, புரியுதுங்களா? கொஞ்சம் சகிப்புத்தன்மைனா என்னன்னு தெரியுது, கொஞ்சம் அகிம்சைனா என்னன்னு தெரியுது அப்படிங்கிற நபர்களுக்கு கொஞ்சம் பட்டு போடாமல் இந்த மாதத்தை கடந்து வந்து விடலாம். சரி, என்னென்ன நபர்கள் மேஜராக பிரச்சனையை கொடுப்பார்கள்? உங்களுக்கு மேலே உள்ள உயர் அதிகாரிகளுடைய பிரச்சனை தொந்தரவுகள் அதிகமாகும். அடுத்தது வாழ்க்கை துணையால் சில பண விஷயத்தில் மைனஸ் நெருக்கடிகள் உருவாகும். மாதத்தின் முற்பகுதியில் கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் முற்பகுதியில் அதிகமாகும். பிற்பகுதியில் புதனுடைய வீக்னஸ் உருவாகிறதுனால பிற்பகுதியில் இன்னும் அந்தளவுக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேலே எந்திரிக்காது. மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பிற்பகுதியில் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகும். மாதத்தின் 1லேருந்து ஒரு 15 தேதி அப்படி வச்சுங்க. அதே போல் சுக்கிரன் வீக்கான ஒரு அமைப்பு வர்றதுனால வாழ்க்கை துணை ப்ளஸ் குடும்ப உறுப்பினர்கள், பணம், பேசுகிற பேச்சு, இந்த விஷயத்தெல்லாம் ஒரு நீச நிலைமைகள் உருவாகுது. நீச நிலைமைகள் உருவாகுதுனாக்கா நீங்கள் பேசுகிறத நிறைவேற்ற முடியாது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாழ்க்கை துணை குடும்ப உறுப்பினர் மூலியமாக பண ரீதியான ஒரு டிராபேக் ஒன்று உருவாகும் அப்படிங்கிறது அர்த்தமாகும். சூரியன் 5ல் வந்து சனியின் பார்வையில் இருக்கிறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக குறைபட்டு போகும். அதாவது அரசு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை உயர் பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக இருக்காது. அதே சமயம் அரசாங்க ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ இல்லை ஒரு ப்ரொமோஷன் ரீதியாக நீங்கள் அணுகும் பட்சத்தில் அந்த விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு 90% தெரியும். 10% ஏதாச்சும் பிரச்சனையாகி போய் ஒரு பிளாக் மார்க் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜாதக ரீதியாக அபாரமாக ஒரு ஸ்ட்ராங்கான கிரக நிலைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதத்தில் நான் மேற்சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு பாசிபிலிட்டி உண்டு, நிச்சயமாக உண்டு. அதற்கு அடுத்த அமைப்பாக குறிப்பாக மேசராசி நபர்கள் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள் மூலியமாக நீங்கள் வேலைக்கு போகலாம், தொழில் பண்ணலாம், இல்லை சும்மாவே வீட்டில் உட்காந்துருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆள்கிட்ட ஒரு வேலையை சொல்லி அந்த நபர் வேலையை செய்கிறார் என்றால் உங்களுக்கு கீழே வேலைக்கு வந்துடுறாரு இல்லையா, அந்த நபர் உங்களுக்கு இந்த மாதத்தில் பெரிய தொந்தரவாக மாறுவார். அந்த விஷயத்தில் கவனம். அதே சமயம் ஊர் பஞ்சாயத்து, உலக பஞ்சாயத்து, தெரு பஞ்சாயத்து, குடும்ப பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்து விஷயத்தில் அதிகமாக தலையீடு காட்ட தேவையில்லை.